Welcome to Narmu's life channel. இன்றைக்கி பாறை மீனில் சூப்பரான மீன் வறுவல் எப்படி பண்ணுறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு மிக்சி ஜாரில் ஒரு பச்சை மிளகாய், ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ரெண்டு பல் பூண்டு, அஞ்சு சின்ன வெங்காயம், இது லைட்டாக தண்ணி சேர்த்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பவுலில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் குழம்பு மசால் தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள், அரை டேபிள் ஸ்பூன் தூள் உப்பு எடுத்துக்கோங்க. இதில் இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய் வெங்காயம் பேஸ்ட்டை உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா அந்த மசாலா எல்லாம் சேர்கிற மாதிரி நல்லா கரண்டி வச்சு கிளறி விட்டுக்கோங்க. கையாலேயே பிசையலாம், ஆனால் கை தக்க தக்கண்டு எரியும். அதனால் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா ஸ்பூன் வச்சு கிளறிட்டு அப்புறம் கையில் பிசைஞ்சு விட்டுக்கோங்க. இதில் ஹாஃப் லெமன் ஜூஸை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ கழுவி வச்சுருக்க அந்த பாறை மீனில் நம்ம ஃப்ரெஷ்ஷாக தயார் பண்ணியிருக்க அந்த மசாலாவை நல்லா ரெண்டு சைடும் தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இதை ஒரு மணி நேரம் போல் வெயிலில் காய வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஃப்ரீசரில் கூட வச்சுட்டு எடுத்துக்கலாம். இது போல் நல்லா தடவி எடுத்துக்கலாம். இப்போ இதை ஒரு மணி நேரத்துக்கு நல்லா ஊற வச்சுருங்க. ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் அடுப்பில் தோசை சட்டி வச்சு தேங்காய் எண்ணெய் விட்டுக்கோங்க. தேங்காய் எண்ணெய் பிடிக்காதவங்க உங்களுக்கு என்ன எண்ணெய் பிடிக்குமோ சேர்த்துக்கலாம். தேங்காய் எண்ணெய் நாலு டேபிள் ஸ்பூன் போல் ஊற்றிட்டு மீனை ரெண்டு சைடும் மெதுவாக திருப்பி விட்டுக்கலாம். நம்ம எண்ணெயில் பொரிக்கிறத விட இது போல் தோசை சட்டியில் நம்ம ஃப்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். மீன் பாதி நல்லா வெந்ததுக்கப்புறமா மேலாக கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தா நல்ல காரசாரமான கிறிஸ்பியான சாஃப்டான மீன் வறுவல் ரெடி. நீங்களும் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்க குட்டீஸ் கூட மீன் ஊட்டி விடணும் அப்படின்னா இந்த மீன் வாங்கி கொடுங்க. இதில் அவ்வளோவா நிறைய முள் இருக்காது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.